அஸ்ஸலாமு அலைக்கும்.
சின்ன கேம் மாதிரி விளையாடலாம். அந்தந்த அனிமல்ஸோட அந்த சூறாவின் பெயரை மேட்ச் பண்ணுங்க. முதலாவது சூரா அல் பஹரா. சூரா அல் பஹராவோட அனிமல் எங்கே இருக்கு? ரொம்ப சரி, பசுமாடு தான் சூரா அல் பஹரா அப்படின்னு பொருள் தரக்கூடியது. அடுத்து சூரத்துல் ஃபீல் எங்க இருக்கு? அல்ஹம்துலில்லாஹ், யானை கிட்ட தான் இருக்கு. யானை தான் சூரத்துல் ஃபீலுடைய பொருள். அடுத்து மூன்றாவது சூரா அல் அன்கபுத் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. ரொம்ப சரி, வீட்டுக்கிட்டே இருக்கிற சிலந்தி பூச்சி. அன்கபுத் அப்படிங்கிறதோட பொருள் தான் சிலந்தி பூச்சி. அடுத்து நான்காவது சூரா அன் நஹல். ரொம்பவே சரி, தீனிக்கல்ல தான் நம்ம சூரா அன் நஹல்ல பேசியிருக்காங்க. அடுத்து ஐந்தாவது சூரா அன் நம்ல், எறும்புகள். ரொம்பவே சரியாக சொன்னீங்க. அடுத்து கடைசியாக சூரா அல் அன்ஆம் அப்படின்னா கால்நடைகள். ரொம்பவே சரியாக சொன்னீங்களா பிள்ளைங்களா? இன்ஷால்லா இதே மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் நம்மளாலேயும் இந்த 6 சூறாக்களை எளிதாக மனனம் செஞ்சுக்க முடியும். இது மட்டும் இல்லை, இந்த சூறாக்களை நீங்கள் இன்னும் எளிதாக மனப்பாடம் செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு சின்ன ரைம்ஸ் கூட நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ரைம்ஸோடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இங்கே எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
Islam for Kids Tamil.